Plus 2 Result Day Special, powered by AC Engineering College and AC College of Arts and Science.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
வணக்கம், நான் Nedunchezhiyan. மெயினாக வந்து இந்த மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் நல்ல எஃபர்ட் எடுத்துருக்கீங்க, அதற்கான பலனை அனுபவிக்கிறீங்க. அதனால் தோல்வியற்ற மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். அரசு உங்களுக்கு வந்து உடனடியாக நீங்கள் அப்ளை செய்து திருப்பி அந்த தேர்வை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. தோல்விகளை எவ்வளோ எவ்வளோ வந்து ஏர்லியராக பேசிக்கலி வந்து நம்ம சந்திக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பின்னாடி வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கூடும். இதை வந்து நீங்கள் உங்கள் வெற்றியோட முதல் படிக்கட்டு அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணணும். ஆனால் ஐயோ தோத்துட்டோமே அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழலில் வந்து நம்மளோட பெர்ஃபார்மன்ஸஸ் வந்து வேறு மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து ஒரு வெற்றியின் முதல் படிக்கட்டு அப்படின்னு நினச்சிட்டு அடுத்து நீங்கள் திருப்பி எஃபர்ட் போட்டு நல்லா படித்து இதில் வந்து தேர்ச்சி பெற்று மென்மேலும் உயர்வதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இந்தியாவில் +2க்கு அப்புறம் ஒரு 80 நுழைவுத் தேர்வுகள் கவர்மெண்ட்டே கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த 80 நுழைவுத் தேர்வுகளில் 75 நுழைவுத் தேர்வுகளில் உங்கள் +2 மார்க்கே பார்க்க மாட்டாங்க. நம்ம நீட் எப்படி உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 50% இருந்தாலும் நீட் எலிஜிபிளோ, இது மாதிரி இப்போ கரண்ட்லி நிறைய தேர்வுகள் வந்து விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது மாணவர்கள் வந்து நீங்கள் உங்களை தேடலை வந்து நல்லா வந்து விரிவுபடுத்தி ஆழப்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வைரங்கள் கிடைக்கும். பட் நீங்கள் வந்து எல்லாமே நமக்கு தேடி வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தரமற்ற கல்லூரிகளில் போய் சேருவீங்க. என்னோடய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, உங்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் ஒரு கல்வியை தேர்ந்தெடுக்கணும். அதாவது இப்போ நம்ம ஃபேமிலி இன்கம் இவ்வளோ இருக்குது, நமக்கு இவ்வளோ தான் அஃபோர்டபிலிட்டினா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கல்வியை தேர்ந்தெடுங்க. பெற்றோர்களை வந்து ரொம்ப கம்பல் பண்ணாதீங்க, நான் இதுதான் படிக்கணும். ஏன்னா நிறைய பெற்றோர்கள் வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ்க்கு வந்து கல்வியை பற்றிய போதுமான விழிப்புணர்வு கிடையாது. அண்ட் அந்த கவர்மெண்ட் வந்து ஸ்கீம்ஸ் நிறைய இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த கல்லூரி கனவுன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்தோடனே இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களில் போய் என்னெல்லாம் தகவல்கள், எங்கெல்லாம் தகவல்கள் கிடைக்குதோ அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் தேடி எடுத்து அந்த கல்லூரிகளை நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தமான கல்லூரிகள் அப்படிங்கிறத விட என்ன நமக்கு கிடைக்குதோ அதை எடுத்து நீங்கள் வந்து நல்லா படிக்கிறத வந்து பழக்கப்படுத்திக்கிங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து தொழில்நுட்பங்கள் வந்து வெகுவாக மாறிக்கொண்டே வருகின்றன. என்ன கொடுத்தாலும் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதனால் நான் இதைத்தான் படிப்பேன், இதை படிக்க மாட்டேன் அப்படின்லாம் நீங்கள் உங்களை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண வேண்டாம். என்ன கிடைக்குதோ, நமக்கு என்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த வாய்ப்புகளை எடுத்து நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் மென்மேலும் உயர்வதற்கான, ஏன்னா வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஸ்கூல்லேருந்து காலேஜுக்கு வரவங்க 100ல் 29 பேர் தான் வராங்க உயர்கல்விக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த யூஜிலேருந்து பிஜி போகிறாங்கல்ல, அதெல்லாம் சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இங்கே மிஸ் பண்ணியிருந்தால் கூட போஸ்ட் கிராஜுவேஷன் லெவலில் நீங்கள் வந்து ஈஸியாக டாப் இன்ஸ்டியூஷன் போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த பாப்புலேஷன் உலகத்திலே எங்கேயுமே கிடையாது. அண்ட் தமிழக மாணவர்கள் நல்ல திறமையான மாணவர்கள். இந்த திறமையை வந்து நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் பட்டதிட்டணும் அப்படின்னா இவங்க உலகச் சந்தையில் இந்த மாணவர்கள் வந்து நல்ல வெற்றி பெறுவார்கள்ங்கிறது ஆல்ரெடி நம்ம வந்து இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி உலகளாவிய விஷயங்களில் தமிழர்கள் வந்து எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து தடம் பதித்திருக்கிறார்கள், எல்லா துறைகள்லையும் பதித்திருக்கிறார்கள். அதனால் இந்த குழந்தைங்களை வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஷேப்பன் பண்ண வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கும். இது அரசுகள், அப்புறம் வந்து அரசு அதிகாரிகள், அப்புறம் வந்து பள்ளிகள் எல்லோரும் சேர்ந்து சொசைட்டியை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம இந்த குழந்தைங்களுக்கு ஒரு உரிய வாய்ப்பினை, நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நம்ம நழுவ விடக்கூடாது. ஏன்னா சைனாலெலாம் குழந்தைங்கள, அதனால் 3 குழந்தைங்க பெற்றுக்கங்கிற பாலிசி போகிறாங்க. இந்த குழந்தைங்களை வந்து நம்ம நல்லா ஆக்கபூர்வமாக உருவாக்கி இந்த குழந்தைங்களை உலக சந்தைக்கு எப்படி நம்ம வந்து கொண்டு வர சொன்னால் நம்மளோட கிராஸ் டெவலப்மெண்ட், சாரி, நம்மளோட ஜிடிபி வந்து இம்ப்ரூவ் ஆகும். நம்மளோட எல்லா ஃபேக்டர்ஸுமே ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும். உலகத்தையே நம்ம திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மிடம் உள்ளது என்பது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து முக்கியமாக பார்க்கணுங்கிறது என்னோடய வேண்டுகோள். இல்லை, பொறியியல் படிப்புகள் ஆல்ரெடி உங்களுக்கு இப்போ ஜேஇ மெயின் எக்ஸாமினேஷன் முடிஞ்சது. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ அட்வான்ஸ் வரப்போகுது. இப்போ நீட்டும் மருத்துவத்துக்கு வந்து நீட் எழுதணும். நீட் எழுதிருப்பீங்க நிறைய பேர் வந்து. அப்புறம் வந்து நீங்கள் வந்து +2 மதிப்பெண்களை வைத்து நீங்கள் எங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் அது பொறியியல் மருத்துவம் தாண்டி எண்ணற்ற துறைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பொறியியல் எடுத்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து இந்தியாவில் 10.75 லேக்ஸ் படிக்கிறாங்க. மெட்டலர்ஜி வந்து இந்தியாவில் 5000 பேர் தான் படிக்கிறாங்க. ஆனால் இதே வந்து நீங்கள் எர்த் சயின்சஸ் பார்த்திங்கன்னா வெறும் 500 பேர் கூட படிக்கிறதில்ல. அப்போ நீங்கள் வந்து துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது லட்சத்தில் போட்டிட்டு தோக்கிறத பெருசாக வைக்கலாமா, இல்லை ஃபியூ தௌசண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணி டாப்பில் போகலாமா அப்படிங்கிறத மட்டும் தான் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். எல்லா துறைகள்லையுமே வாய்ப்பு இருக்குது. இப்போ யாராவது இந்த துறைகளில் வாய்ப்பு இல்லை, இது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த துறையை பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லைன்றதான் ரீசனை ஒழிய இப்போ எந்த துறை படித்தவர்களையும் வந்து நீங்கள் கைத்தொட்டு வேலை பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோட பேஷன் வந்து என்ன கொடுத்தாலும் எடுத்து படிப்பதற்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள்லாம் படிக்கும்போது எங்களுக்கு பிரான்ச் அலாட்மெண்ட்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த ப்ரொஃபஸர் சொல்வார், நீ போய் மெக்கானிக்கல் படிக்கணும்னு நாங்கள் படிச்சிடும். அது மாதிரி தான் வந்து வரிசையாக போயிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கையில் கொடுக்கும்போது நீங்கள் ரொம்ப குழம்பி போயிடுறீங்க. அதனால் அந்த குழப்பம் இல்லாமல் ஒரு நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுங்கள். அது வந்து கல்லூரி எத்தனை ஒரு 60 வருஷம் 100 வருஷத்துக்கு மேலே இருக்கான்னு பாருங்கள். அந்த ஏன்னா 60 பேட்ச் 100 பேட்ச் வெளியே பாஸ் அவுட் பண்ணியிருந்தால் அந்த கல்லூரிக்கு ஒரு நல்ல ரெப்புடேஷன் இருக்கும். அந்த பேட்சஸில் உள்ளவங்களாம் நல்லா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணி அந்த கல்லூரிக்கு ஒரு புதிய ஒரு தடத்தை வந்து பதித்திருப்பார்கள். அந்த மாதிரி கல்லூரியை தேர்ந்தெடுத்து நீங்கள் போகும்போது இன்னும் வந்து வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் உயர்வதில் நிறைய வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டோர் ஓப்பன் ஆகுங்கிறத வந்து நீங்கள் குறிப்பாக கவனிக்கணும். நிறைய இருக்குது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ தான்றாங்க. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து 1956ஆம் ஆண்டு ப்ரொஃபஸர் ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிறவர் வந்து ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒன்றார். அவர் வந்து 1956 ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ஒரு லேடி ப்ரொஃபஸர் வந்து 1964 to 68 first PhD in artificial intelligence பண்ணிக்காங்க. அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸே கிடையாது. ஆனால் இந்த துறைகள் வந்து எண்ணற்ற துறைகள் இந்த மாதிரி வந்து நல்ல மனிதர்களால் உருவாக்கப்பட்டு அது அப்படியே வந்து டார்மெண்ட்டாக இருக்கும், தூங்கிட்டு இருக்கும். அடுத்து ஒரு யங் மைண்ட் வந்து அதை டச் பண்ணும்போது அது அப்படியே ஃபயர் அப் ஆகி மிடாஸ் டச்சில் நீங்கள் ஃப்ளேர் அப் ஆகும். ஆனால் வந்து துறைகள் வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபேக்கல்ட்டி இருக்காங்களா, அந்த ஃபேக்கல்ட்டி என்ன குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு போங்க. ஏன்னா அமெரிக்காவில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு கோர்ஸே கிடையாது. அங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ் வித் அதில் ஸ்பெஷலைசேஷன் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நீங்கள் பாட்டு இப்போ ஏஐ படிச்சுட்டு நாளைக்கு நான் வெளிநாட்டில் போய் பண்ணணும் அப்படின்னா அங்கே அந்த மாதிரி தளங்கள் அது மாதிரி இதெல்லாம் அதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா, இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போவே நீங்கள் செக் பண்ணணும். அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புது புது தொழில்நுட்பங்கள் நிறைய வந்துட்டுருக்கும், துறைகள் வரும், கோர்சஸ் வரும். பட் இதில் வந்து கமர்ஷியல் இது இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட எனக்கு வந்து இந்த புது துறைகளை வந்து நான் எப்படி வேணாலும் உள்வாங்கலாம். இப்போ நீங்கள் எல்லா துறைகள்லையுமே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து தாக்கத்தை உருவாக்கும். பட் அந்த மாதிரி வந்து தாக்கத்தை உருவாக்கும் பொழுது நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் நீங்கள் தொழில்நுட்பங்களை நீங்கள் உள்வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த துறையில் நீங்கள் பன்மடங்கு மென்மேலும் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
குறைவான மதிப்பெண் எடுத்திருந்தாலும் திறமைக்கேற்ற படிப்புகள் என்னென்ன சார்?
நிறைய இருக்குது. நான் +2க்கு அப்புறம் வந்து நான் சொன்ன அந்த 80 என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் 75 என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் +2 மார்க்கே பார்க்க மாட்டாங்க, நீட் மார்க் தான். அதனால் நீங்கள் நிறைய தேர்வுகளை எழுதுறதுக்கு தயார்படுத்திக் கொள்ளணும். தேர்வுகளை எழுதி எழுதி பழக்கப்படுத்திக் கொள்ளணும். படிக்கிறதையும் நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக் கொள்ளணும். அப்போ தான் புதுசாக என்ன வந்தாலும் படிக்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். நான் இதுதான் படிப்பேன், இது படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வள்ளுவர் வந்து அந்த காலத்தில் வந்து கல்வியை செல்வம் சொல்லியிருக்கார். செல்வம்ங்கிறது எந்த ஃபார்மில் வேணாலும் வரலாம். மணியாக வரலாம், லேண்டாக வரலாம், கோல்டாக வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். எப்படி வந்தாலும் செல்வத்தை வேண்டான்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற மாட்டோம். அப்போ கல்வியை எந்த ஃபார்மில் வந்தாலும் நீங்கள் வேண்டான்னு சொல்லக்கூடாது. அதனால் எனக்கு விருப்பம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் வந்து மாறிட்டே இருக்கும். இப்போ நான் 10 ஆப்ஷன் கொடுத்தா உங்கள் விருப்பம் 2 ஆப்ஷனாக இருக்கும். நான் 300 கொடுத்தா அந்த 2ங்கிறது வந்து 20ஆக கூட வாய்ப்பு இருக்குது, வேறு ஒரு இதுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து உங்களை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள்லாம் படிக்கும்போது, இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலில் நாங்கள்லாம் படிக்கும்போது மொபைல்னு ஒரு டிவைஸ் வரும் நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல, இன்டர்நெட் வரும்னு நினச்சி பார்த்ததில்ல. அதனால் வந்து தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்கும். பட் எங்கள் லைஃப்பில் இதை ஒரு 5லேருந்து 15 20 வருஷம் ஆச்சுன்னா உங்கள் லைஃப்பில் இது 2 வருஷத்துக்குள்ளே அப்சல்யூட் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து உங்களை மாறி வரும் தொழில்நுட்பங்களுக்கு நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு கல்விங்கிறது மிக மிக அவசியம். இந்த இண்டஸ்ட்ரி 4.0 என்ன சொல்கிறாங்கன்னா, நாலேஜ் தான் ஹியூமன் கேபிட்டல். அதனால் நீங்கள் என்ன மாறினாலும் அது எவ்வளோ சீக்கிரம் உள்வாங்குறீங்களோ அதுதான் உங்களோட கல்வியில் அடுத்த சூழலுக்கு உங்களை தள்ளிட்டு போகும். இந்த தொழில்நுட்பத்தை நான் யூஸ் பண்ண மாட்டேன், இப்போ நான் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன், பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவேன்னா எவ்வளோ டெக்னாலஜிக்கலி பேக்வர்ட் போயிருவீங்களோ அது மாதிரி பின்னாடி போயிருவீங்க. ஆனால் நீங்கள் படிக்கிறத பழக்கப்படுத்திக்கிங்க. என்ன கொடுத்தாலும் படிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. நீங்களாக சூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணாதீங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உலகளாவிய விஷயங்களை கொட்டி கிடக்கு. நீங்கள் வந்து +2 தான் லைஃப் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்து நம்ம குழந்தைங்களை மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ யூபிஎஸ்சிலாம் வந்து நீங்கள் டிகிரி முடிச்ச உடனே தான் பார்க்கணும். நான் இப்போ வந்து ஸ்டெப் 1ல் கால் வைக்கும்போது ஸ்டெப் 10 பற்றி யோசிக்கக்கூடாது. நீங்கள் அதனால் இப்போ இந்த மொமெண்ட்டில் தருணத்தில் அடுத்தடுத்து பண்ண வேண்டிய விஷயங்களை யோசிங்க. அண்ட் மீதி எல்லாமே பை ப்ராடக்டாக வரும். பட் நம்ம என்ன செய்கிறோம்னா, இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறுகள் என்னென்னா, வேலைக்காக கல்வின்னு நினைக்கிறோம். கல்வி வந்து வேலைக்காக கிடையாது. மெயின் இந்த எஜுகேஷனோட பர்பஸ் என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் எந்த ஒரு சவால்கள் வந்தாலும் தான் பெற்ற கல்வியின் வாயிலாக எவ்வாறு எதிர்கொண்டு வெற்றி காண்பதுங்கிற தன்னம்பிக்கையை கொடுக்குறது தான் கல்வி. வேலையை கொடுக்குறது கல்வி கிடையாது. வேலைகள் மாறிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வேர்ல்ட்லேயே top companies Google, Twitter, Microsoft எல்லாமே வந்து நிறைய பேர் வீட்டுக்கு அனுப்புகிறாங்கன்னா அந்த கம்பெனியோட எக்ஸ்பெக்டட் வே ஆஃப் லேர்னிங், அவங்களோட திறமைகளை அவங்க வளர்த்து கொள்ளாத காரணத்தினால அவங்க கம்பெனியை விட்டு வெளியே தள்ளப்படுகிறார்கள். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட கல்வி தரத்தை வந்து தரம் தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். Quality of education is very very important. அந்த குவாலிட்டியை நீங்கள் எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கிறீங்கிறதான் மிக முக்கியமான விஷயமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. தோல்விங்க வெற்றியும் தோல்வியும் வந்து நம்ம சமமாக பார்க்கக்கூடிய மனநிலையை வந்து நம்ம வந்து உருவாக்க வேண்டும். அது பள்ளிகள் இன்னும் ஆணித்தரமாக வந்து க்ரியேட் பண்ணணும். ஏன்னா அது வந்து எது மூலமாக உருவாக்க முடியும்னா ஸ்போர்ட்ஸ் வழி தான் உருவாக்க முடியும். அந்த ஸ்போர்ட்ஸில் ஒரு கேமில் வின் பண்ணுவான், இன்னொரு கேமில் வந்து தோற்றுருவாங்க, அடுத்த டீம் வரும், அடுத்த சேஞ்ச் வரும். இது மாதிரி ஒவ்வொரு மாறுதல்களையும் நம்ம வந்து வாழ்க்கையில் அன்றாடம் பார்ப்பதற்கு பழகி இருந்தால் வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக பார்க்க முடியும். பட் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றவர்கள் வந்து அவங்க வந்து நல்லா வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் அந்த பஸ்ஸை பிடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அடுத்த பஸ் ரெடியாக வந்துட்டுருக்கு, அதில் ஏறி நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை கொடுத்து பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் உங்களோட டெஸ்டினேஷனை சீக்கிரம் போய் அடைஞ்சிருவீங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால் வந்து முந்தைய 5 சப்ஜெக்ட் படிச்சிருப்போம், இன்றைக்கி நம்ம ஒரு சப்ஜெக்டில் தான் ஃபெயில் ஆயிருக்கோம்னா ஒன்றை படிக்கிறது ஈஸி. அதுக்கு கொடுப்பீங்க இப்போ கொடுக்க இருக்கிறத வந்து திருப்பி திருப்பி படிங்க, நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு நிறைய வந்து இடையூறுகள் இருந்திருக்கலாம், உங்களை நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்திருக்கலாம், இல்லை மனதில் வந்து நமக்கு பிளாக் இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து எனக்கு இதெல்லாம் இல்லை, இதையும் நான் கடந்து என்னால் போக முடியும், வெற்றிங்கிறது எனக்கு வந்து அருகாமையில் தான் இருக்குது, இதை நிச்சயம் நான் அடைவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட நீங்கள் போங்க. நிறைய வந்து இணையங்களில் வந்து யூடியூப்லேயே பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து நிறைய வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணிங்க. ஏன்னா இப்போ மிஸ்டர் அர்னால்டுலாம் வந்து அவர் சொல்லுவார், நான் 2000 சிட்டப் பண்ணுவேன் அப்படின்வார். 2000 சிட்டப் ஈஸி கிடையாது. ஆனால் அவ்வளோ பண்ணால் தான் வாழ்க்கையில் வந்து அவர் வந்து இன்றைக்கி மிஸ்டர் யூனிவர்ஸ் ஆக முடிஞ்சது, யங்கஸ்ட் எவர் பண்ண முடிஞ்சது. அதனால் நீங்கள் வந்து உங்களோட முயற்சிகளை நீங்கள் நிறைய பண்ணுங்கள். அவுட்கம் பற்றி ஒரி பண்ணாதீங்க. நான் பாஸ் பண்ணுவேன்னா ஃபெயில் ஆவேனா, எனக்கு மார்க் கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்க்கக்கூடாது. உங்களோட எஃபர்ட் வந்து நல்லா இருக்கணும். படிச்சிருக்கேன், நான் நல்லா பண்ணியிருக்கேன், என்னோடய பெஸ்ட்டை கொடுக்க போகிறேன், நிச்சயமாக நான் அதில் சாதிப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் இந்த இடத்த அப்ரோச் பண்ணுங்கிறது என்னோடய வேண்டுகோள்.
+2ல ஃபெயில் ஆனாலும் டிப்ளமோ போன்ற வேறு படிப்புகள் குறித்து மாணவர்களுக்கு உங்களுடைய ஆலோசனை சார்.
இல்லை, நான் வந்து மேலே போயிட்டீங்க அப்படின்னா +2க்கு அப்புறம் நீங்கள் கீழே வர வேண்டாங்கிறது என்னோடய வேண்டுகோள். ஏன்னா இதுக்கப்புறம் உள்ள வாய்ப்புகள் வந்து பரவாயில்ல, நிறைய வந்து நிறைய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நான் அதை விட்டுட்டு கீழே உள்ள வாய்ப்புகளுக்கு வந்துட்டேன் அப்படின்னா திருப்பி நான் மேலே போகிறதுக்கான ஒரு தடைக்கல் மாதிரி நிற்கக்கூடாது. இந்த இடத்துல குயிக்காக எழுதி பாஸ் பண்ணுங்கள். நீங்கள் திருப்பி ஐயோ ஃபெயில் ஆகிட்டோமே, பெற்றோர்களுக்கும் நான் இதனோட தாழ்மையான வேண்டுகோள், என் குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேறு எங்கேயா கொண்டு போய் அவசர அவசரமாக தள்ளிடாதீங்க. இந்த குழந்தைங்களை வந்து நம்ம திருப்பி உருவாக்க முடியும். நிறைய பேர் இப்போலாம் வந்து சம்பிரதின்னு ஒரு லேடி, அவங்க வந்து 10th ஃபிசிக்ஸில் ஃபெயிலு. அவங்க வந்து பேசிக்கலி வந்து அமெரிக்காவில் போய் இப்போ நேவியர் போட்டுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த போட் வந்து கடல் மேலே அப்படியே பறந்து போகும். அது வந்து டெஸ்லா மாதிரி. ஆனால் வாழ்க்கையில் ஒரு தடவை விழுந்தால் நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இல்லைங்கிறது மட்டும் நீங்கள் திங்க் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோடய வேண்டுகோள். நிச்சயமாக தேவை. ஏன்னா வந்து அது என்ன பிளாக்குங்கிறது வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும். அது டைம் இருக்கும், நம்மளோட மனநிலை வேறு மாதிரி இருக்கும், நம்ம சூழ்நிலை வேறு மாதிரி இருக்கும், நிறைய அது ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ரீசன்காண்டி தான் அந்த குழந்தை ஃபெயில் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால் இது வந்து ஒரு ஓகே, இது நமக்கு நடந்துருச்சு, நடந்திருக்கக்கூடாது, பட் பரவாயில்ல, இதுக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு நான் மூவ் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் வந்து இந்த இள வயதிலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் பின்னாடி நிறைய வெற்றியை சாதிப்பீர்கள்ங்கிற மாற்றுக்கிறதே கிடையாது.
தோல்வி அடைந்த மாணவர்களுக்கு தங்களின் ஆலோசனை சார்.
படித்ததை திருப்பி திருப்பி படிங்க, மற்றவங்கள பார்க்காதீங்க. பெற்றோர்கள் வந்து அவங்கள ஊக்கப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அந்த குழந்தைங்களை வந்து குத்தி குத்தி காமிக்காதீங்க. நீ ஃபெயில் ஆகிட்டே அப்படின்னு சொல்லாதீங்க. உனக்கு ஒன்றும் இல்லைடா, தட்டி கொடுங்க. அந்த குழந்தைங்க வந்து நிறைய சாதிப்பாங்க, உன்னால் பண்ண முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு பாசிட்டிவ் வேர்ட்ஸை பெற்றோர்கள் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணணும். சரௌண்டிங்கில் உள்ளவங்களும் இன்ஃப்யூஸ் பண்ணணும். ஐயோ ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை திட்டுறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தை படிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஆம்பியன்ஸை க்ரியேட் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கி எல்லா ஊர்கள்லேயும் லைப்ரரி இருக்குது. நீங்கள் வந்து யார்ட்டையுமே சொல்ல வேண்டாம். காலையில் புக் எடுத்துகிட்டு உங்கள் புக் எடுத்து கொண்டு போய் லைப்ரரியில் உட்காந்து எத்தனை தடவை நீங்கள் வாசிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அதை வாசித்து பாருங்கள். ஏன்னா ஹியூமன் பிரெயின் வந்து it's a beautiful என்ன சொல்கிறது, ஒரு நம்ம அதை வந்து நம்ம 10% கூட யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறீங்க, லெஃப்ட் எடுக்கிறீங்க, ரைட் எடுக்கிறீங்க, பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது, சினிமா தேட்டருக்குலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மெமரியில் ஏற்றுறதில்ல, கரெக்டாக? நான் ஒரு கதை புஸ்தகம் குடித்தா கூட தான் நீங்கள் நல்லா ஜாலியாக படிக்கிறீங்க. ஆனால் அதுக்கு மார்க் போடுவேன்னா மட்டும்தான் உங்கள் பர்செப்ஷன் மாறுது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, இதை வந்து ஒரு வாசிப்பதற்கு நீங்கள் வந்து பழக்கப்படுத்துங்க, நிறைய படிங்க, படித்ததையே திருப்பி திருப்பி படிங்க. உங்கள் பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக அப்சர்வ் ஆகிடும். ஈஸியாக நீங்கள் வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.